கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தினசரி தியானத்தில் இந்த நாள்ல நம்ம பார்க்க போகிற வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். John chapter two verse sixteen. புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். அதாவது அவர் ஆடு மாடுகளையும் வெளியே துரத்தி விட்டுட்டு, காசுக்காரர் காசுகளையும் கொட்டிட்டு, பலகையை கவிழ்த்து போட்டுட்டு என்ன சொல்றாரு? இதெல்லாம் எடுத்துட்டு போங்க, என் பிதாவின் வீட்டை, என்ன என் பிதாவினுடைய வீட்டை வியாபார வீடாக மாற்றாதிருங்கள். ரொம்ப ஒரு ஆச்சரியமான, அதே சமயத்தில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு பதம் என்னன்னா என் பிதா. நம்ம இதுதான் முதல் முதலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் தொடங்கிய பின்பு எருசலேம் தேவாலயத்துக்குள்ள வருகிறது. இதற்கு முன்பாக அவர் தேவாலயத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு சம்பவம் நம்ம லூக்கா இரண்டாவது அதிகாரத்துல பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பனிரெண்டு வயது. அது லூக்கா இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அவர் சொல்லும்போது, தன்னுடைய தாயும் தகப்பனும் மரியாளும் மாம்சமான தகப்பனாகிய மரியாளினுடைய கணவனாகிய யோசேப்பும் தேடி வந்து ஒரு நாள் பிரயாணப்பட்டு போயிட்டு இயேசு கிறிஸ்து அவர்களோட இல்லாததை கண்டு திரும்ப வரும்போது வந்து அவர் பார்த்து அவர்கிட்ட சொல்லும்போது அப்ப ஆண்டவர் சொல்றாரு லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஒன்பதுல, அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதா என்று அறியீர்களா என்றார். ஏன்னா அவங்க அப்ப உணரல, ஆனாலும் அவங்க மனசுக்குள்ள வைத்து கொண்டார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்க மறுபடியும் ஊழியம் தொடங்கினதுக்கு அப்புறம் முதன் முதலா அவர் தேவாலயத்தை பார்த்து சொல்லும்போது என்ன சொல்றாரு? என் பிதாவினுடைய வீடு என்று சொல்லுகிறார். அப்போ இங்க என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தேவனை தன்னுடைய பிதா என்று முதன் முதலாக ஊழியம் தொடங்கிய பின்பு அறிக்கை செய்கிறார். இரண்டாவது, அந்த பிதாவினுடைய வீட்டை மாசுபடுத்த மாட்டேன், அந்த பிதாவினுடைய வீட்டை நான் பாழாடிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மல்கியா மூன்றாவது அதிகாரத்திலே முதலாவது வசனத்துல என்ன சொல்றாரு? என்ன, இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அது யோவான் ஸ்நானம் குறிச்சது. அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருகிறார், இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இதை நம்ம சகரியா பதினாலாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப ஆண்டவருக்கு என்ன இருந்ததுன்னா, தம்முடைய ஆலய தேவனுடைய தம்முடைய பிதாவினுடைய காரியங்கள், தம்முடைய பிதாவினுடைய ஆலயத்தை குறித்த காரியங்களை ரொம்ப ஜாக்கிரதையாகவும் அதை குறித்த ஒரு தாக்கத்துல இருந்ததை பார்க்க முடிகிறது. இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி அபியாசப்படுத்திக் கொள்ள முடியும்? முதலாவது, உங்களுக்கு தேவனுடைய ஆலயத்தை குறித்து எப்படி குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு ஒரு வைராக்கியமும் ஒரு பக்தி வைராக்கியமும் ஒரு தாக்கமும் இருந்ததோ அதே போல உங்களுக்கும் நிச்சயமாக அப்படி இருக்க வேண்டும். எது? தேவனுடைய ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம். நான் மறுபடியும் சொல்றேன், உங்க சரீரம் தான் தேவனுடைய ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு, ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது இருபது ரொம்ப தெளிவா சொல்கிறது. அப்ப என்னன்னா, நம்ம தீவிரமா ஆண்டவரே என் ஆலயத்தை, எது என் பிதாவினுடைய ஆலயமாகிய என்னுடைய சரீரத்தை எக்காரணத்தை கொண்டு நான் தீட்டுப்படுத்த மாட்டேன், நான் அதை பரிசுத்தமா வைத்துக் கொள்வேன் என்ற பக்தி வைராக்கியம் நம்ம ஒருவர் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்க வேண்டும். நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் அப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியம், அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் இல்லை என்றால் நாம் தேவனுடைய ஆலயத்தை குறித்த ஒரு தாக்கம் இல்லாமல் போயிருவோம். இன்றைக்கு சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தை குறித்தும் தாக்கம் இல்லை, தேவனுக்கு அடுத்த காரியங்களை குறித்தும் தாக்கம் இல்லாத மக்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நிறைய நேரங்கள்ல என்ன சொல்றாங்க, ஆண்டவர் வந்து ஏதோ பேசுறாரு அப்படின்னு சொல்லக்கூடியதா, ஆனா அதை கேட்டு அதற்கு கீழ்ப்படியக்கூடிய மக்கள் இல்லை. ஏன்னா நிறைய பேரு தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும்போது அந்த ஒரு தாக்கத்துல இல்லாம இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருந்தா இன்றைக்கு மாற்றிக் கொள்ளுங்க. நீங்க எல்லாரும் தேவனை குறித்த தாக்கத்தோடு, தேவனுக்கு அடுத்த காரியங்களை குறித்த ஒரு தாக்கம், ஒரு பக்தி வைராக்கியத்தோடு வாழ வேண்டும். அந்த ஜீல் உங்களை விட்டு போகாம, திமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினது போல உங்களுக்குள்ள அந்த கிருபைகளையும் வரங்களையும் நீ அனல் மூட்டக்கூடியதா இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கென்று நான் பக்தி வைராக்கியமாய் வாழ வேண்டும், ஆண்டவருக்கென்று காரியங்களை செய்ய வேண்டும், ஆண்டவருக்கென்று பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒரு ஜீல், ஒரு பக்தி வைராக்கியம் உங்களுக்குள்ள இன்றைக்கு ஒரு அக்கினி உங்களுக்குள்ள பற்றி எரியட்டும். அதன் மூலமாய் தேவனுக்கென்று தேவனுக்கு அடுத்த காரியங்களை செய்கிறவர்களாய் நீங்கள் ஒவ்வொருவரும் மாற தேவ கிருபை உண்டாகட்டும். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கென்று பக்தி வைராக்கியமாய் உமக்கடுத்த காரியங்களில் ஒரு ஜீலோடு வாழக்கூடிய ஒரு தேவ கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு அவங்களுக்குள்ள ஒரு அக்கினியை அனல் மூட்டி மறுபடியுமாய் ஒரு விசை அவர்களை உயிர்ப்பித்து உமக்கென்று வாழுகிற ஒரு சந்ததியாய் மாற்ற என் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.